திருசி ஸ்கந்த மூர்த்தி ச்ருதெள ஸ்கந்தகீர்த்தி முகே மே பவித்ரம் ஸதா தச்சரித்ரம் கரே தஸ்ய க்ருத்யம் வபுஸ்தஸ்ய ப்ருத்யம் குஹே ஸந்து லீனாஹ மமாசேஷ பாவா. இந்த முருகனை பார்த்த உடனே அவருக்கு எல்லாம் மறந்து போய் முருகனுடைய சௌந்தரியம் கருணை ததும்பிய கட்டாட்சத்தை பார்த்து பூரிச்சு போய் அவர் சொல்றார் ஆதிசங்கரர், என் கண்கள் எப்போதும் முருகனையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். திருசி ஸ்கந்தமூர்த்தி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்தி, என் காதுகள் எப்போதும் முருகனுடைய வைபவங்களை சொல்லி காதால கேட்டுட்டே இருக்கணும். ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்தி முகே மே பவித்ரம் சதா தச்சரித்ரம், எப்போதும் அவனுடைய சரித்திரம் என் முகத்துக்கு நேரம் சொல்லப்பட வேண்டும். கரேதஸ்ய கிருத்தியம், என் கைகள் எப்போதும் முருகனுக்கே காரியங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். வபுஸ்தஸ்ய பிருத்யம், இந்த சரீரமானது எப்போதும் முருகனுக்கு அடிமையாகவே இருக்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் பண்ணக்கூடிய அசேஷ பாவாக, நான் என்னென்ன காரியம் பண்றேனோ அத்தனை காரியமும் முருகனையே போய் அடைய வேண்டும். இன்னொரு ஸ்லோகம், மிருகா பக்ஷினோ தம்சகாயே ச துஷ்டாஹ ததா வியாதயோ பாதகாயே மதங்கே பவத்சக்தி தீக்ஷ்ணாக்ர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைலா. ஆப்ரேஷன் ஒன்று ஆஸ்பத்திரியிலெல்லாம் பண்ணுறா. ஆப்ரேஷன்னா என்ன அர்த்தம்? கத்தியால் கீறி எந்த பாகம் வீணாக போயிடுத்தோ அதை தூக்கி வெளியில் போடுறார். இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது தெரியுமோ? என் உடம்புல எந்த இடத்துல கெடுதல் இருக்கோ அந்த இடத்த நீ கையில் ஒரு சக்தி வேல் வச்சுருக்கிய, அந்த வேலாயுதத்தால ஒரு குத்து குத்தி அந்த கெடுதலை அப்படியே பேத்து வெளியில எறியணும். இந்த ஸ்லோகத்துக்கு அதான் அர்த்தம். மிருகா பக்ஷினோ தம்சகாயே ச துஷ்டாஹ ததா வியாதயோ பாதகாயே மதங்கே, மத் அங்கே என்னுடைய சரீரத்தில் பாதகாக கஷ்டப்படுத்தக்கூடியதான சிரமப்படுத்தக்கூடியதான வியாதிகள் இருக்கே, அதெல்லாம் எதனால ஏற்படுறது? மிருகாஹ பக்ஷினாஹ தம்சகா. இந்த ஸ்லோகம்லாம் உண்மையாவே இருக்குமா அப்படின்னா வாஸ்துவன்னா அப்புறம் அனுபவத்தில் தெரிகிறது. இந்த ருத்ரன் சமகம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சமக்கத்தில் பரமேஸ்வரனை பார்த்து எனக்கு என்னென்ன வேணும், வாஜஷ்சமே பிரசவஷ்சமே பிரயதிஷ்டமே பிரசிதிஷ்டமே இப்படிலாம் கேட்க.
அந்த சமகத்தில் அஞ்சாவது பிரஷ்னத்தில் அஸ்மாச்சமே மிருத்திகாச்சமே கிரயஷ்சமே பர்வதாஷ்சமே சிகதாஷ்சமே வனஸ் இப்படி வரிசையாக இதெல்லாம் எனக்கு வேணும். நான் வாசித்த பொழுது நான் நினச்சிப்பேன், அஸ்மாச்சமே மிருத்திகாச்சமே இதெல்லாம் மண் வேணும், தூளான மண் வேணும், கடினமான மண் வேணும். மண்ணே பல தினசு இருக்கு, பலவிதமான மண். இப்போ பாறாங்கல்ல விக்கிரகம் பண்ணுறாளே, அந்த க விக்கிரகம் பண்ணுறவன் ஒரு தடவைக்கு நாலு தடவையாக அதை பரீட்சை பண்ணிவிட்டு அந்த பாறாங்கல்ல பரீட்சை பண்ணிவிட்டு அப்புறம்தான் விக்கிரகம் செய்ய ஆரம்பிப்பான். அது நல்ல கல்லு தானா அப்படின்னு ஒரு தடவைக்கு நாலு தடவையாக பரீட்சை பண்ணுவான். முக்கால்வாசி பண்ணிவிட்டு கடைசியில் டங்குன்னு உடஞ்சி போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அவன் இத்தனை மாதம் பண்ணினது வீணாக போயிடும், உடஞ்சி போயிடும். அவன்லாம் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அது இனிமேல் எந் எவ்விதத்துலேயும் எக்காலத்துலேயும் உடையாதுன்னு தெரிஞ்சின்ற அப்புறம்தான் விக்கிரகம் அடிக்க ஆரம்பிப்பான். எல்லாருமே உடனே இதுதான் இதுதான் பாறாங்கல்லி, இதுலேயே ஒரு பிள்ளையார் பண்ணி இதுலேயே முருகன் பண்ணுன்னா பண்ணிட முடியாது. அது அதுக்கு அந்தந்த சாஸ்திரம் தெரிஞ்சவன் அது அதில் இறங்கினாதான் அது அழகு. அஸ்மாச்சமே மிருத்திகாச்சமே கிரயஷ்சமே பர்வதாஷ்டமே இதெல்லாம் எனக்கு வேணும் வேணும்னு சமகம் பிரார்த்திச்சிருந்து இதெல்லாம் சர்வசாதாரணம் தானே, இதெல்லாம் எதுக்கு வேதம் சொல்கிறதுன்னு நான் நினச்சிருந்தேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி. இப்போ வீடு கட்டுறதையும் எல்லாம் பார்க்கறதே சமகம் சொன்னது கரெக்டுன்னு தெரியுது. ஏன் தெரியுமோ? பழைய மண்ணை கொடுத்து அழகாக ஆற்று மணலில் ஸ்ட்ராங்காக கட்டின பில்டிங்லாம் போயிடுச்சு. இப்போ என்னமோ புதுசாக ஒரு மண்ணை கொண்டு வந்து அந்த மண்ணில் தான் பில்டிங் கட்டப்படுகின்றன. அதுவும் ஃப்ளாட்டு வேறு எல்லோரும் வாங்குறாளா, இந்த பக்கம் ஆணி அடித்தா அவாத்து பக்கம் ஆணி போய் விழுந்துடுறது, அடுத்த பக்கத்து ஃப்ளாட்டில் போய் விழுந்துடுறது ஆணி. அவர் ஒரு கடியாரம் மாற்றத்துக்கு தான் ஆணி அடித்தார். அவர் என்னமோ பெருசாக இரும்பு பீரோ அதில் மாட்டி வைக்கல, ஒரு ஆ அதுக்கு தான் ஆணி அடித்தார். ஆனால் அந்த ஆணி என்ன ஆயிடுது, செவுத்தை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்துடுறது. அப்புறம் அவளெல்லாம் கூப்பிட்டு கேட்டேன், அதெல்லாம் இல்லை சார், அந்த மண்ணெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை, அதுக்காக இப்போ வேறு ஒரு மண் தயாரிச்சிருக்கோம், அந்த மண்ணை வச்சுன்னு தான் நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கிறா. அப்போ நான் நினச்சேன், வேத மாதா கரெக்டாக தான் சொன்னாள், அஸ்மாச்சமே மிருத்திகாச்சமே கிரயஷ்சமே பர்வதாஷ்டமே சிகதாஷ்டமே, இதெல்லாம் கரெக்டாக இருக்கு. எதுக்கு சொல்ல வர, இந்த இவ்வளவு தினுசான மண்கள்லாம் எனக்கு வேண்டும்னு அந்த சமக்க பிரார்த்திக்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இந்த ஸ்லோகத்தில் மிருகங்களாலேயோ பட்சிகளாலேயோ வேற பூத ராசிகளாலேயோ என்னை ஏதாவது கடித்து அது துவாரா என் உடம்புல விஷம் ஏறி அது என்னாது என்னை பாதப்படுத்திட்டேயானால் எனக்கு வந்து அந்த ரோகத்தை நீ போக்கணும், உன்னுடைய வேலால குத்தி அந்த விஷத்தை தூக்கி அப்படி வெளியில எறியணும்னு இந்த ஸ்லோகம். பவத் சக்தி தீக்ஷ்ணாகிர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைலா. இந்த ஸ்லோகமும் வாஸ்தவம் தானே இப்படிலாம் இருக்கே நானும் நினச்சேன், கரெக்டாக இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பெரிய ஜலப்பிரவாகம் மெட்ராஸ் முழுக்க வந்தது பற்றியில, டி நகரில் மங்கேஷ் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ஸ்ட்ரீட்டு, ஜிஆர்டிக்கு பின்னாடி பக்கம் இருக்கு. அங்கெல்லாம் தண்ணியில் மூழ்கிடுச்சு. ஒரு வயசான தாத்தா, வயசானவர், ஒரு வைஷ்ணவர், ஒரு வயசானவர் அழகாக பிள்ளையாது போய் இருக்கக்கூடாதா, வீதியை ஆற விட்டது, இறங்கினார். பிள்ளையாது போக மாட்டேன், இந்த பிள்ளையாதில் தான் இருப்பேன்னு மங்கேஷ் ஸ்ட்ரீட்டில் வந்தார். தண்ணியெல்லாம் வடிஞ்சு மண் கிண்ணு சேறு சகுதி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஆற்றை புனருத்தாரணம் பண்ணி ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகம் மாதிரி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு இந்த கதவு, வாச கதவு திறந்தபடியே இருக்கு. இந்த தாத்தா சும்மா இருக்கக்கூடாதா, போய் அந்த கதவை இழுத்தார். இந்த கதவை இழுத்தா அந்த கதவுக்கு பின்னாளிலேருந்து ஒரு வண்டு ஒன்று பறந்து வந்து அந்த தாத்தாவை கடிச்சுது. கடிச்சா அவர் என்ன நினச்சிட்டார், ஏதோ சாதாரண தானே இப்படி தட்டினார். நான் அந்த மேடையில் பொய் சொல்ல மாட்டேன், சத்தியத்தை தான் பேசுறேன். கடிச்சா அடுத்த ஒரு வாரத்தில் ஒரு பக்க கை வேலை செய்யல, அடுத்த ஒரு வாரத்தில் ஒரு கால் வேலை செய்யல, அடுத்த ஒரு வாரத்தில் இன்னொரு கை வேலை செய்யல, அடுத்த ஒரு வாரத்தில் இன்னொரு கால் வேலை செய்யல. தாத்தா ஆஸ்பத்திரியில் இருக்கார், வைத்தியம் நடந்துட்டே இருக்கு, லட்சக்கணக்கான செலவழியுது. அவ எல்லாரும் குரோம்பேட்டைக்கு எங்கேயாவது ஓடி வந்தா ஜாதகத்தை எடுத்துன்னு எப்படியாது குழைக்க வைங்க. இன்னைக்கு இருக்கார் அவர். இப்போ நான் கதை சொல்றேன்னா இப்போ அந்த தாத்தா உயிரோடு இருக்கார். என்கிட்ட வந்து கேட்டு ஜாதகத்தை பார்த்து இன்னென்ன பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கு பரிகாரம்லாம் பண்ணி அந்த தாத்தா சௌரியமாகி எழுந்து உக்காந்துண்டு சௌரியமாயிட்டார். வைஷ்ணவர் தனிக்கும் அவர். எதுக்கு சொல்ல வந்தேன், ஒரு பக்ஷி ஜாலம்னு சொல்கிறோம், ஆனால் அந்த பக்ஷி ஏற்படுத்துகிற கஷ்டம் எவ்வளவுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதைத்தான் சொல்கிறார் ஆதிசங்கரர். மிருகா பக்ஷினோ தம்சகாயே ச துஷ்டாஹ ததா வியாதயோ பாதகாயே மதங்கே பவத் சக்தி தீக்ஷ்ணாகிர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைலா.
ஜனித்ரீ பிதா ச ஸ்வபுத்ராபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத அஹஞ்சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ. ஹே முருகா, நாம் பண்ணின தவறுதல் எல்லாத்தையும் நீ போக்கணும், பொறுக்கிக்கணும், பொறுத்துக்கணும். க்ஷமஸ்வா பொறுத்துக்கணும். ஒரு குழந்தைகள் பண்ணக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையும் ஒரு அப்பா அம்மா பொறுத்துக்கிற மாதிரி நான் என் வாழ்நாளில் பண்ணியிருக்கக்கூடிய பாபங்கள் எல்லாத்தையும் பொறுத்து போக்கி என்னை நல்லவனாக ஆக்கி ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த ஸ்லோகத்துக்கு இதான் அர்த்தம். இப்படி முப்பத்தி மூணு ஸ்லோகம். ஜயானந்த பூமன் ஜயா பாரதாமன் ஜயாமோக கீர்த்தே ஜயானந்தமூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயாசேஷபந்தோ ஜயத்வம் சதா முக்திதானா ஈசசூனோ. நம கேகினே சக்தயே சாபி துப்யம் நமச்சாகதுப்யம் நம குக்குடாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. முருகனை பார்த்து பிரார்த்திக்கிறார். நம கேகினே சக்தயே சாபி துப்யம் நமச்சாகதுப்யம் நம குக்குடாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்தமூர்த்தே நமஸ்தே நமோஸ்து சொல்றார். இப்படி முப்பத்தி மூணு ஸ்லோகத்தினாலே திருச்செந்தூர் முருகனை பூஜிச்சு முப்பத்தி மூணாவது ஸ்லோகத்தில் முடிக்கிறார் மங்களமாக. புஜங்காக்கிய விருத்தேன கிளுப்தம் ஸ்தவம் யః படேத் பக்தியுக்தோ குஹம் சம்பிரணம்ய சபுத்ரான் கலத்ரம் தனம் தீர்க்கமாயுஹு லபேத் ஸ்கந்தசாயுஜ்யமந்தே நரசஹ. இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்தை யார் ஒருத்தர் எழுந்துன்னு எழுந்துன்னு நமஸ்காரம் பண்ணணும், முப்பத்தி மூணு நமஸ்காரம் பண்ணணும். குஹம் சம்பிரணம்ய, தெய்வத்துக்கிட்ட போக வேண்டிய முறை என்னன்னா நமஸ்கரிச்சுட்டே போகணும். ஏதோ உட்காந்து அப்படியே பூஜை பண்ணினா போகிறோம், எழுந்துன்னு நமஸ்காரம் பண்ணணும். பிரணாமோ துக்க சமனஹ தம் நமாமி ஹரிம் பரம். நமஸ்கரிக்க நமஸ்கரிக்க துக்கம் போகும்.
அதுபோல் ஒவ்வொரு ஸ்லோகம் முடிஞ்ச உடனே ஏந்து நின்றுட்டு முருகனுக்கு நமஸ்கரிக்கணும். அது மாதிரி ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணினானே ஆனால் இந்த லோகத்தில் வேண்டிய சகல விதமான க்ஷேமத்தையும் மனசாந்தியும் நல்ல புத்திர பௌத்திராதி சமிருத்தியையும் சகல விதமான க்ஷேமத்தையும் செந்திலாண்டவன் கொடுத்து கடைசியில அவனுடைய ஆயுசு பூர்த்தி ஆகும்போது ஸ்கந்தனோட சேர்ந்துடுறான். லபேத் ஸ்கந்த சாயுஜ்யம் அந்தே நரசஹா சொல்றான். பேர்பட்ட முருகனுடைய ஸ்தோத்திரத்தை சொல்லி முடித்தவனே திருச்செந்தூர் முருகன் இறங்கி வந்து அந்த திருஸ்வதந்திரர்கள் கொடுக்குற மாதிரி, அந்த போத்தி கொடுக்குற மாதிரி பன்னீரலை விபூதி எடுக்கு ஆதிசங்கரருக்கு அனுகிரகம் பண்ணி கொடுக்க அந்த விபூதியை வாங்கின்றார் ஆதிசங்கரர். உடனே முருகன் சொன்னான், வயத்து வலின்னு தானே என்னை தேடி வந்தீர்கள், அந்த வயத்தில் அந்த விபூதியை தடவுங்கள். உடனே இந்த விபூதியை எடுத்து வயத்தில் தடவின்றார் ஆதிசங்கரர். அந்த அபினவ குப்தனால் பண்ணப்பட்டதான பில்லி சூன்யம் ஏவெல்லாம் இருக்கு பார்த்தேளா, அந்த தோஷம் அந்த சிரமம் எல்லாம் அந்த திருச்செந்தூர் முருகனுடைய விபூதியை இட்டுண்ட க்ஷண மாத்திரத்தில் எல்லா துக்கமும் போய் பரம சுவாஸ்தியத்தை அடைஞ்சார் ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியால். உடனே முருகன் பிரத்யட்சமானதுனாலே முருகனுக்கு நமஸ்காரம் பண்ணி முருகனுடைய கிருபையை அடைஞ்சார் அப்படின்னு அவருடைய சரித்திரம். இங்கேயுமே ஏழாம் தேதி நாளன்னியோட கதை முடியும். நாளன்னைக்கு பக்தர்கள் வரவா எல்லாருக்கும் திருச்செந்தூர் விபூதி பிரசாதம் கொடுக்கப்படும். இப்போ பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி முருகனுக்காக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் எல்லாம் திருச்செந்தூர் முருகனுக்காக பாராயணெல்லாம் நடத்தி திருச்செந்தூரில் சிருங்கேரி மடத்தில் எல்லாம் பண்ணி எல்லாம் பிராமணாலெல்லாம் அழைச்சின்னு போய் அத்தியுதமாக நடந்தது. முருகனுக்கு அபிஷேகம்லாம் விசேஷமாக ஆராதனைலாம் நடந்தது. இதுக்கு சொல்ல வந்தேன், அப்பேற்பட்ட அந்த திருச்செந்தூர் விபூதி அவ்வளோ உயர்வானது. பழைய காலத்துலலாம் ஒரு குழந்தைக்கு உடம்பு வந்துடுத்து அப்படின்னா ஒரு உண்டியல் வச்சுருப்பேன், சின்னதாக ஒரு உண்டியல் இருக்கும். அந்த உண்டியலில் என் குழந்தைய உடம்பு சௌரியமானோம், வைத்தீஸ்வரா நீ தான் என் குழந்தையனுடைய ரோகத்தை போக்கணும் அப்படின்னு அந்த உண்டியலில் போய் ஒரு அவள்கிட்ட என்ன இருக்கோ பத்து பைசா, கால் ரூபா, எட்டனா, ஒரு ரூபா எது இருக்கோ அதை அந்த உண்டியலில் போடுவாள். மறுநாள் கார்த்தால் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாக போயிடும். இந்த உண்டியல்லையே எழுதி வச்சிருப்பா, இது வைத்தீஸ்வரன் கோயில் உண்டியல், இது பழனி முருகன் உண்டியல், இது திருப்பதி உண்டியல் அப்படின்னு எழுதி வச்சிருப்பா.
அப்படி உண்டியலுக்கெல்லாம் சுவாமிக்கெல்லாம் போடுறத நிறுத்தினதுனால தான் இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் லட்சோப லட்சமாக கொண்டு போய் கிரெடிட் கார்டை வச்சு தேய்க்கிறோம் இல்லையா? முள்ளு வாங்கியால் எடுக்க வேண்டிய வஸ்துவை கோடாலியால் வெட்டி எடுக்கிறோம். அதுதான் விஷயம். ஒரு பக்தியோட ஒரு ஸ்தோத்திரத்தோட ஒரு தெய்வத்தை பூஜை பண்ணினால் அந்த தெய்வம் பிரசன்னமாகி எல்லா கஷ்டத்தையும் போக்க ரெடியாக இருக்கு. ஆனால் தெய்வத்தை கூப்பல்ல, தெய்வத்தை நம்பல்ல, மருந்தை நம்புறோம், ஆஸ்பத்திரியை நம்புறோம், சிகிச்சையை நம்புறோம். அவளும் கடைசியில் என்ன சொல்றா தெரியுமோ? நாங்கள் போட்ட மருந்தெல்லாம் உங்கள் அப்பா உடம்புல சேரவே இல்லைங்கிறார் இந்த டாக்டர். இருபது முப்பது லட்சம் செலவான பின்பு சொல்றார் இந்த வார்த்தையை. என்ன சொல்றார்? நாங்கள் கொடுத்த மருந்தெல்லாம் உங்கள் அப்பா உடம்புல சேரவில்லை, சேர்த்துக்க ஏற்றுக்கல உங்கள் அப்பா உடம்பு அப்படின்னு அப்படின்ட்டு எதுக்கு சொல்லுவார? அதனால பழைய காலத்துலலாம் கார்த்தா ராத்திரி படுத்துக்கிறதே பகவானை ஆராதனை பண்ணிட்டு படுத்துப்பா, கார்த்தால ஏந்தின உடனே பகவானை ஆராதிச்சுன்னு ஏந்திருப்பா. அப்படி இருந்த பாரத தேசம் இந்து மதம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 பகல்ல செய்ய வேண்டிய அவன் ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ராத்திரியில் செய்ய ஆரம்பிச்சுட்டா. எது பகல் எது ராத்திரி எது எப்போ ஓய்வு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆமாம், அப்படி ஆயிடுச்சு, அது மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் மாறணும். பழையபடி பாரத தேசம் நல்ல அற்புதமான தேசமாக மாறணும். எங்கே பார்த்தாலும் தர்மம் தழைக்கணும், எல்லாரும் சௌரியமாக இருக்கணும். இவ நன்னா இருக்கணும், அவள் கெட்டு போனங்கிற எண்ணமே ஹிந்து மதத்தில் கிடையவே கிடையாது. அவள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நன்னா இருக்கணும், முஸ்லீமாக இருந்தாலும் நன்னா இருக்கணும், எந்த ஜாதியில் பிறந்திருந்தாலும் நன்னா இருக்கணும், எல்லாரும் சௌரியமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மதம் நம்மளுடைய மதம். அப்படிதான் நம்ம பிரார்த்திக்கிறோம். அத்தியுதமாக அன்னைக்கு ஆரம்பிக்கிறதே சொன்னேன், திருச்செந்தூர் மகாத்மிய ஸ்லோகங்கள்லாம் சுகர் சுகருக்கு வியாசர் சொல்லிட்டே வந்தார் அப்படின்னு.